விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விவசாயம் சேனலில் எதை பற்றி பார்க்கலாம்னா, இந்த cauliflower valarppu பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இதோடைய ஆயுள் காலம் வந்து ஒன்றுலேருந்து அறுபத்தஞ்சு நாள், என்னைக்கு நட்டமோ அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாளில் முடிஞ்சிற ஒரு பயிர் தான். குறுகிய கால் பயிர் தான். அதாவது ரெண்டு மாதத்துலேயே முடிஞ்சு போகிற, ரெண்டு மாதம் ரெண்டரை மாதத்துலேயே முடிய போகிற பயிர் தான். ஏன்னா அறுபது நாள்லேயே நமக்கு வந்து அறுபது அறுபத்தஞ்சு நாள்லேயே வந்து ஃபஸ்ட்டு அறுப்புக்கெல்லாம் வந்துடும் அறுபது நாள்லாம். அடுத்து வந்து ஒரு மிஞ்சி போனால் ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா விட்டு, அதாவது ஃபஸ்ட்டு அறுப்புங்கிறது இது என்னென்னா மூணு டைமாக இருக்கணும். அதே வந்து ஒரு ஏக்கர் வைக்கிறோம்னா பெரிய பூ, அடுத்து அடுத்த சைஸு, அதுக்கு அடுத்த சைஸு, அப்படி தான் பூ, சரிங்களா? ஒரு செடிக்கு ஒரு பூ தான் வரும். இப்போ ஃபஸ்ட் நாள்லேருந்து நம்ம தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து இதில் ஒரு விளக்கமாக சொல்லலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு வீடியோவாக எடுத்தேன். ஃபுல்லாக வந்து ஏ டு இசட்டை வீடியோ எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒன்று டு அறுபத்தெட்டு நாள் அதுக்குள்ளேயே ஆயில் காலம் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடுற நாள் தான், சரிங்களா? நடுறதுலேருந்து நம்ம கவுண்ட் பண்ணி வச்சுக்குவோம். இது வந்து இப்போ எப்படியுமே வந்துங்க பார் போட்டு வச்சிங்க, ரெண்டு அடி பார் போட்டுங்க. லென்த்தில் வந்து ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு ஒன்று நட்டுங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ஒரு பத்துலேருந்து பதிமூணாயிரம் நாற்று வரைக்கும், பத்தாயிரம் நாற்றுலேருந்து பதிமூணாயிரம் நாற்று வரைக்கும் பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு டு ஆறு நாள், அதாவது மூணு நாளில் ஒரு சல் தண்ணி கட்டணும். அடுத்த தண்ணி மூணாவது நட்டத்துலேருந்து மூணாவது ஒரு தண்ணி, ஆறாவது ஒரு தண்ணி. இது பார்த்தீங்கன்னா தெரியும், மூணுலேருந்து ஆறு நாள் வரைக்கும் இந்த தண்ணியை வந்து இப்படி தான் கட்டியிருக்கணும். அதாவது மூணு நாள் ஆறு நாள் தொடர்ந்து கட்டணுமா கிடையாது. மூணு நாளில் ஒரு தண்ணி கட்டணும், அடுத்து ஆறு நாளில் ஒரு க தண்ணி. அதாவது போய் கரை ஏறின உடனே தண்ணியை ஆஃப் பண்ணிடணும், தண்ணி நிறுத்திடணும். கரை மட்டும்தான் ஈரமாகணும், சரிங்களா? தண்ணி ரொம்ப விடக்கூடாது. அதேமாரி பார்த்துங்க, அந்தமாரி தான் பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும் எப்படி தண்ணி கட்டிருக்கேன், எப்படி கால் போட்டிருக்கேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது நாள் இதில் தான் வந்து உங்களுக்கு எல்லாமே நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு கீழே வந்து மென்ஷனும் பண்ணியிருக்கேன் எத்தனாவது நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். ஒன்பதாம் நாள் செடி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நல்லாவே தளர்த்து நல்லாவே அழகாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பதினஞ்சாவது நாள், இந்த பதினஞ்சாவது நாளில் வந்து நம்ம ஒரு களை கொத்திக்கலாம், சரிங்களா? நம்மளது பில்லு இருக்குது இல்லை, பில்லு இல்லைன்னா நார்மலாக விட்டுருங்க. இல்லை பில்லு ஏறிடுச்சு ஒரு களை கொத்துனா களை கொத்திட்டு அந்த பதினேழுக்கு பதினேழு உரம் இருக்கும், இல்லை இருபதுக்கு இருபது உரம் இருக்கும், சரிங்களா? நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணாலும் இல்லை ஆர்கானிக்கில் தான் நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்கானிக்கில் வந்து இந்த பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம் இந்தமாரி நீங்கள் எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கிங்க. அதனால் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் வர போகிறது கிடையாது, சரிங்களா? பதினஞ்சு நாளில் வந்து செடி பார்த்தீங்கன்னா இப்படி தான் நார்மலாக நல்லாவே இந்தமாரி இருக்கும் செடி, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து இருபத்தி ரெண்டாவது நாள், இருபத்தி ரெண்டாவது நாள் இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு செடி, சரிங்களா? இருபத்தி ரெண்டாவது நாள் கண்டிப்பாக மருந்து ஒன்று அடித்தே ஆகணும். ஏன்னா வந்து இது குறுகிய கால் பயிர் பயிருங்குள்ளே புழு வந்து அதிகமாக ஏற பார்க்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மருந்து அடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இருபத்தி ரெண்டாவது நாள் கண்டிப்பாக ஒரு மருந்து இது. ஏன்னா மருந்துங்கிறது ஒரு ரெண்டு மருந்து இந்த எழுபது நாளுக்குள்ளேயே ரெண்டு மருந்து இல்லை மூணு மருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இருபத்தி ரெண்டில் ஒரு ப மருந்து அடிச்சிட்டிங்களா, அடுத்து வந்து ஒரு ரெண்டு வாரம், அதாவது நாற்பது நாள் நாற்பத்தி ரெண்டு நாள் அப்போ ஒரு மருந்து அடிக்கணும். அந்த பூ கொடுக்குற சமயத்தில் அப்போ ஒரு மருந்து அடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாவது நாளில் வந்து செடி இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் முப்பத்தி ஏழாவது நாளில் செடி எப்படி இருக்குன்னு. கரெக்டாக மருந்து அடிச்சிக்கணும், கரெக்டாக உரம் கொடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம உரம் கொடுத்த பார்த்து அடுத்து வந்து இப்போ முப்பத்தி ஏழு நாளாக அடுத்து ஒரு முப்பது நாளில் நாற்பது நாளில் அப்போ ஒரு உரம் கொடுக்கணும். அப்போனா மட்டும்தான் நமக்கு வளர்ச்சி ஓகேவா நல்லா நல்லா எப்படி வருமோ அப்படி தான் செடி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாவது நாள் நாற்பத்தஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா செடி இப்படி தான் இருக்கும். அந்த செடி எல்லாமே ஓட்டை ஓட்டையாக தான் இருக்கும். ஏன்னா அதோடைய அந்த புழு தாக்குதல் அப்படி தான். இது எந்த மண்ணில் வேணாலும் வைக்கலாம், இந்த மண்ணில் தான் வைக்கணுங்கிற செம்மண்ணில் வச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே வரும். இப்போ அறுபது நாள் நாள் பார்த்தீங்கன்னா இதுமாரி தான் பூ. நான் சொன்ன மாரி அறுபது நாளில் வந்து பூ எல்லாமே ஃபஸ்ட்டு பூ, அதாவது என்னென்னா பெரிய பெரிய பூவாக இருக்கிறத பறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது ஒரு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ இந்தமாரி ரெண்டு கிலோ வரைக்கும் வளரும். ரெண்டு கிலோ இருக்கிறதெல்லாம் பறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மீதி அடுத்து இருக்கிறது தான் வந்து அடுத்த ஸ்டேஜில், அதாவது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் விட்டு அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அப்படி பறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அறுபத்தி மூணாவது நாளில் அடுத்த பறிப்பு, அதாவது ஃபஸ்ட்டு பறிப்பு வந்து அறுபது நாளில் பறிக்கிறாங்க அப்படின்னா அடுத்து மூணாவது அறுபத்தி மூணாவது நாளில் வந்து அடுத்த பறிப்பு பறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டாவது பறிப்பு ரெண்டாவது பறிப்புனா ஒரே செடியில் இல்லை, அடுத்த செடியிலேருந்து, அதாவது சின்னதும் பெருசுமாக இருக்கிறதுனால அடுத்த செடியிலேருந்து அந்தமாரி தான் பறிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ அறுபத்தி மூணாவது நாளில் வந்து இப்படி பறிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இதுமாரி மூணு வாட்டியாக, அதாவது ஒரு ஏக்கர் நடுறாங்கன்னா மூணு டைமாக பறிப்பாங்க, அவ்வளோதான். அடுத்து வந்து அறுபத்தி எட்டாவது நாள் ஃபுல் காடெல்லாம் ஃபினிஷிங் பண்ணிவிடுவாங்க. காட்டில் எதுவும் இருக்கக்கூடாது. அதாவது இந்த சின்ன பூ பெரிய பூ எந்த பூவாக இருந்தாலும் அறுபத்தி எட்டாவது நாளில் வந்து அதோடைய முடிஞ்சிடும் அதோடைய இதே. இது வந்து நல்லா மார்க்கெட்டிங் எங்கே வேணால் மார்க்கெட்டிங் கொடுக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இது வளர்ப்பு முறைகள் மட்டும் தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. மேலும் எங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் சிவம் நர்சரின்னு போட்டு நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு செடி வேணும்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் டெலிவரி பண்ணலாம். நமக்கு எந்த ஊருக்கு நீங்கள் டெலிவரி சொன்னாலும் அந்த ஊருக்கு பண்ணலாம். மினிமம் ஆயிரத்துக்கு மேலேயாவது நாற்று எடுக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்துக்கு மேலேயாவது நாற்று எடுக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு மேலும் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.